மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை பொறுத்தவரை எல்லா மாசங்களுமே திருவிழா தான். ஆனாலும் சித்திரை திருவிழா வழக்கமான உற்சவங்களை விட முற்றிலுமே வேறுபட்டது. அதுலயும் ரொம்ப முக்கியமான நிகழ்வுனா அது மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணமும் கள்ளழகர் வைகை ஆத்துல இறங்குற வைபவம் தான். நாம இந்த வீடியோல மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் எப்படி நடக்குது, எதனால நடக்குது, அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தமிழகத்துல ரொம்ப முக்கியமான விழாக்கள்ல ஒண்ணுதான் மதுரை சித்திரை திருவிழா. சித்திரை வெயிலுக்கே சவால் விடுற வகையில வெகு சிறப்பா நடைபெறும் இந்த விழாவில சைவ வைணவ ஒற்றுமையோட வெளிப்பாடா கொண்டாடப்படுற உற்சவம் இது. 16 நாட்கள் மிக பிரம்மாண்டமா நடைபெறும் இந்த விழாவில ரொம்ப முக்கியமான நிகழ்வுனா அது மீனாட்சி திருக்கல்யாணம் தான். சித்திரை திருவிழா நடைபெறும் காலங்கள்ல மதுரையே திருவிழா கோலமா பூண்டிருக்கும். மதுரை மட்டும் இல்ல, அதை சுத்தி இருக்கிற மாவட்டங்கள்ல இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொள்வாங்க. மதுரை சித்திரை திருவிழாக்கான ஏற்பாடுகள் தொடங்கி நடத்தப்பட்டு வருது. இந்த நிலையில இந்த ஆண்டு சித்திரை திருவிழால முக்கிய நிகழ்வுகள் நடைபெற அட்டவணை வெளியிடப்பட்டிருக்கு. மிக முக்கியமான நிகழ்வுகள்ல ஒன்றான கள்ளழகர் வைகை ஆத்துல இறங்குற வைபவம் சித்ரா பௌர்ணமி தினத்துல நடைபெறது வழக்கம். இது ரொம்பவே சிறப்பான நாளா இருக்கு. மீனாட்சி அம்மன் கோவில்ல இந்த ஆண்டு சித்திரை திருவிழா எப்ப தொடங்குதுங்கிற விவரங்களை சொல்றேன். ஏப்ரல் 29 சித்திரை திருவிழா கொடியேற்றம், மே 6 மீனாட்சி பட்டாபிஷேகம், மே 7 மீனாட்சி அம்மன் திக்விஜயம், மே 8 மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், மே 9 மீனாட்சி அம்மன் திருத்தேரோட்டம், மே 10 கள்ளழகர் புறப்பாடு, மே 11 கள்ளழகர் எதிர்ச்சேவை, மே 12 கள்ளழகர் வைகை ஆத்துல இறங்குதல். கள்ளழகர் மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுக்கறதுக்காக மதுரைக்கு வர்றது விழாவோட முக்கிய அம்சம். அதே மாதிரி சித்திரை திருவிழா அப்போ 14வது மற்றும் இறுதி நாள்ல தேவேந்திர பூஜை நடத்தப்படும். இது மண் செரிக்கிறதுக்காக நடத்தப்படுற மிக அற்புதமான பூஜை. கள்ளழகர் அழகர் மலை சென்றவுடன் மதுரை சித்திரை திருவிழா நிறைவு பெறும். இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பா மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் வியாழக்கிழமையில வருது. அதுவும் தன்னோட சகோதரனான பெருமாளுக்கு உகந்த ஏகாதசியில இந்த திருவிழா அமைகிறது இன்னும் விசேஷமா இருக்கு. அதுலயும் செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமி அவதரித்த நட்சத்திரமான உத்தர நட்சத்திரத்துல வர்றது மிகவும் உயர்வான சிறப்புடையதா கருதப்படுது. திருமணம் ஆகாதவங்க, செல்வ நிலையில உயர நினைக்கிறவங்க, கர்ம வினைகள் நீங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நாள்ல மீனாட்சி அம்மனையும் பெருமாளையும் வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சொக்கநாதர் திருமண நிகழ்வப்ப ஒவ்வொரு பொண்ணும் தன்னோட இல்லற வாழ்க்கை நல்லா தொடரணும்னு சொக்கநாதரோட மீனாட்சி அம்மன் எப்படி மகிழ்ச்சியா வாழ்றாங்களோ